இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரியில் கடலோர பாதுகாப்பு ஒத்திகை, போலீசார் தீவிர ரோந்து. சேற்றில் நாற்று நட்டு போராட்டம், சாலை மற்றும் மின்சாரம் ஏற்படுத்தி தர மக்கள் வலியுறுத்தல். புதுச்சேரி கடலோர பகுதிகளில் பாதுகாப்பு அதிகரிக்கும் வகையிலும் தீவிரவாத ஊடுருவலை தடுக்கும் வகையில் சாகர் கவாச் ஒத்திகை நடைபெற்றது. இந்தியாவில் 2008 கடல் வழியாக மும்பையில் நுழைந்து பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். இதில் பொதுமக்கள், போலீசார் கொல்லப்பட்டனர். இதன் காரணமாக கடலோர பாதுகாப்பை பலப்படுத்தும் விதமாக சாகர் கவாச் என்ற பாதுகாப்பு ஒத்திகை நிகழ்ச்சி வருடத்திற்கு 2 முறை நடத்தப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி கடலோர காவல் படை சார்பில் காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் தலைமையில் காவல்துறை கண்காணிப்பாளர்கள், காவல் ஆய்வாளர்கள் புதுச்சேரி கடற்கரை பகுதிகளில் இன்று கடலோர பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டனர். இன்றும் நாளையும் நடைபெறும் இந்த ஒத்திகை நிகழ்வில் 500 போலீசார் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். தேங்காய்த்திட்டு துறைமுக பகுதியில் வீராம்பட்டினம், பனித்திட்டு, காலாப்பட்டு வரை உள்ள மீனவ கிராம கடலோர பகுதிகள் மற்றும் முகத்துவார பகுதியில் படகு மூலம் ஆய்வு மேற்கொண்டனர். துத்திப்பட்டு பகுதியில் சாலை மற்றும் மின்சார வசதிகளை உடனடியாக செய்து கொடுக்க வலியுறுத்தி கிராம மக்கள் சார்பில் சேரும் சகதியுமாக உள்ள சாலையில் நெல் நாற்று நட்டு போராட்டம் நடத்தினர். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட துத்திப்பட்டு காமராஜர் நகர் பகுதியில் சுமார் 10 ஆண்டுகளுக்கு மேலாக வீடு கட்டி குடியிருக்கும் மக்கள் சாலை மற்றும் மின்சார வசதி செய்து கொடுக்க வலியுறுத்தி பலமுறை அரசிற்கும் ஆட்சியாளருக்கும் மனு கொடுத்திருந்த நிலையில் இதுநாள் வரையில் எவ்வித நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை. இதனால் ஒவ்வொரு மழை காலங்களிலும் அங்கு வாழும் மக்கள் மிகுந்த சிரமப்பட்டு வருகின்றனர். குழந்தைகள், பள்ளி மாணவர்கள் என அனைவரும் அதை சேரும் சகதியுமாக உள்ள சாலையில்தான் நடந்து செல்ல வேண்டிய அவல நிலை உள்ளது. அது மட்டுமல்லாமல் இரவு நேரங்களில் கொம்பு வைத்த காட்டு பன்றிகள் அதிக அளவில் வருவதால் நாள்தோறும் அச்சப்பட்டு கொண்டிருக்கும் நிலையில் தெருவிளக்குகளை அமைத்துக் கொடுக்க கோரிக்கை வைத்தும் அரசு இதுநாள் வரையில் செவிசாய்க்காத காரணத்தினால் அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் சாலை மற்றும் மின்சார வசதிகளை உடனடியாக செய்து கொடுக்க வலியுறுத்தி கிராம மக்கள் சார்பில் சேரும் சகதியுமாக உள்ள சாலையில் நெல் நாற்று நட்டு போராட்டம் நடத்தினர். புதுச்சேரி காலாப்பட்டு தொகுதி பாஜக சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு மற்றும் மக்கள் விரோத செயலில் ஈடுபடுவதாக கூறி அவரை கண்டித்து தொகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட முயன்றதால் பரபரப்பு நிலவியது. மேலும் சமீபத்தில் நடைபெற்ற பாஜக நிர்வாகி உமாசங்கர் கொலை மற்றும் காங்கிரஸ் பிரமுகர்கள் சந்திரசேகர், ஜோசப் ஆகியோர் கொலை வழக்கில் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரத்திற்கு தொடர்பு இருப்பதாகவும் அவரை எதிர்க்கும் தொகுதி மக்களை கொலை செய்து விடுவேன் என்று மிரட்டுகிறார். எனவே கல்யாண சுந்தரத்தின் வழக்குகளை மீண்டும் விசாரிக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தியுள்ளனர். புதுச்சேரி காலாப்பட்டு தொகுதியின் சட்டமன்ற பாஜக உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் கல்யாண சுந்தரம். இவர் வெற்றி பெற்றதிலிருந்து தொகுதி மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு மற்றும் மக்கள் விரோத செயலில் ஈடுபடுவதால் அவர் மீது அதிருப்தி அடைந்த மக்கள் அவருக்கு எதிராக புதுச்சேரி அரசும் காவல்துறையும் நடவடிக்கை எடுக்க கோரி போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். பாஜக சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரத்திற்கு எதிராக புதுச்சேரி பிள்ளைச்சாவடி மக்கள் கிழக்கு கடற்கரை சாலையில் ஒன்று திரண்டனர். மக்களின் போராட்டத்திற்கு சமூக ஆர்வலர் செந்தில் போராட்டத்தில் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த சமூக ஆர்வலர் செந்தில், புதுச்சேரி காலாப்பட்டு தொகுதி பாஜக சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட கல்யாண சுந்தரம் சமீபத்தில் நடைபெற்ற பாஜக நிர்வாகி உமாசங்கர் கொலை மற்றும் காங்கிரஸ் பிரமுகர் சந்திரசேகர் ஜோசப் ஆகியோர் கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டவர் என்றும், ஏற்கனவே கல்யாண சுந்தரம் கல்வித்துறை அமைச்சராக இருந்தபோது ஆள்மாறாட்டம் செய்து தேர்வு எழுதியதில் 4 ஆண்டு காலம் சிறை தண்டனை பெற்றவர் என்றும் குறிப்பிட்டார். மேலும் தொகுதி மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் தொகுதியில் உள்ள பெண்களை இழிவுபடுத்தி பேசுவதும், நில அபகரிப்பு, கட்ட பஞ்சாயத்து உள்ளிட்ட பல்வேறு குற்றச் சம்பவங்களில் ஈடுபடுவதால் தொகுதி மக்கள் அவர் மீது அதிருப்தியில் உள்ளனர். மேலும் காலாப்பட்டு தொகுதியில் உள்ள தனியார் தொழிற்சாலைகளை மிரட்டி பணம் பறிக்கும் வேலைகளில் ஈடுபடுவதாகவும் குற்றம் சாட்டிய அவர், அவரை எதிர்க்கும் தொகுதி மக்களை கொலை செய்துவிடுவேன் என்று மிரட்டுகிறார். எனவே கல்யாண சுந்தரத்தின் மீது வழக்குகளை மீண்டும் விசாரிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். புதுச்சேரியில் 45 நாளில் 2 டன் கடல் பாசிகளை வளர்த்து மீனவ பெண்கள் சாதனை படைத்துள்ளனர். கடலோரம் வாழும் மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் விதமாக கடற்பாசி வளர்ப்பு புதுச்சேரியில் முன்னோடி திட்டமாக செயல்படுத்தப்படுகிறது. புதுச்சேரியில் பனித்திட்டு, புதுக்குப்பம் ஆகிய பகுதிகளிலும், காரைக்கால் மாவட்டத்தில் பட்டினச்சேரி, கற்கலாச்சேரி ஆகிய மீனவ கிராமங்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இதற்காக மத்திய கடல்வள ஆராய்ச்சி நிறுவனத்துடன் ஒப்பந்தமும் மேற்கொள்ளப்பட்டது. மீனவ கிராமத்தை சேர்ந்த மகளிருக்கு கடற்பாசி வளர்ப்புக்கான பயிற்சியும் ஏற்கனவே அளிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து கடந்த செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி பனித்திட்டு மீனவ கிராமத்தில் 16 கடல் பாசி வளர்க்கும் ராப்டர்கள் மீன்வளத்துறை செயலர் மணிகண்டன் முன்னிலையில் கடலுக்குள் இறக்கப்பட்டது. அதில் 500 கிலோ கப்பா பக்கஸ் என்ற கடல்பாசியின் விதைகள் குழாய் மூலம் செலுத்தப்பட்டது. 45 நாட்களுக்கு ஒருமுறை அறுவடை செய்யும் வகையில் ஒரு வருட காலத்திற்கு கடல் பாசியை வளர்க்க முடியும். அதன்படி 45 நாட்களுக்கு முழு வளர்ச்சி பெற்ற கடல் பாசி அறுவடை மீன்வளத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமி காந்தன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் மீனவ பெண்களுக்கு எதிர்பார்த்ததை விட கடல் பாசி அதிகளவு வளர்ச்சி அடைந்து நல்ல மகசூலை கொடுத்துள்ளது. 530 கிலோ விதைக்கப்பட்டு தற்போது 2000 கிலோ கபா பைக்கஸ் மகசூல் கிடைத்ததாகவும் இந்த திட்டம் வெற்றியடைந்துள்ளதாக மீனவ சுய உதவிக்குழு பெண்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர்.
புதுச்சேரி கிழக்கு கடற்கரை சாலையில் கம்பீரமாக நின்ற காளை மாடு சாலையில் செல்லும் பொதுமக்களை கொம்பால் முட்டி தள்ளியதால் பயந்து போன பாதசாரிகள் அலறி அடித்து ஓடியதால் பரபரப்பு நிலவியது. புதுச்சேரி நகர பகுதி முழுவதும் காலை மற்றும் மாலை வேளைகளில் சாலையில் ஆங்காங்கே மாடுகள் கும்பல் கும்பலாக படுத்திருப்பதால் வாகன ஓட்டிகள் சாலையில் செல்ல முடியாமல் விபத்துகள் ஏற்பட்டது. இதனையடுத்து சாலைகளில் மாடுகளை திரியவிட்டால் மாட்டின் உரிமையாளருக்கு அபராதம் விதிக்கப்படும் என்று நகராட்சிகள் எச்சரிக்கை செய்தாலும் அதனை கால்நடை வளர்ப்பவர்கள் கண்டு கொள்வதில்லை. இந்த நிலையில் புதுச்சேரி நகர பகுதியான பாக்கமுடையான்பட்டு கிழக்கு கடற்கரை சாலையில் கம்பீரமாக நின்று கொண்டிருந்த காளை மாடு ஒன்று சாலையில் செல்லும் பொதுமக்களையும் வாகன ஓட்டிகளையும் கொம்பால் முட்டி தள்ளிக் கொண்டே இருந்தது. இதனால் பாதசாரிகளும் வாகன ஓட்டிகளும் காளை மாட்டிற்கு பயந்து அலறி அடித்து ஓடினர். சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக மாடு ஒரே இடத்தில் நின்று கொண்டு சாலையில் செல்பவர்களை முட்டி தள்ளியதால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. மாடுகள் சாலையில் கும்பல் கும்பலாக திரிவதால் சாலையில் செல்லும் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே புதுச்சேரி நகராட்சி உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். மரக்காணம் அருகே ஞானக்கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் கார்த்திகை மாத அமாவாசை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் விழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மரக்காணம் அருகேயுள்ள ஞானக்கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் கார்த்திகை மாத அமாவாசை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் விழா நடைபெற்றது. இதில் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த 10க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கலந்து கொண்டு தீ மூட்டி கற்பூரம் ஏந்தி தீச்சட்டி எடுத்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். முன்னதாக அச்சிரப்பாக்கம் ஸ்ரீதர் குருக்களால் சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பல்வேறு பழங்கள் மற்றும் வாசனை திரவியங்களால் அபிஷேக ஆராதனை மற்றும் கலச நீர் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் VMR Siva தலைமையில் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இதில் உபயதாரர் அரவிந்த் செராமிக்ஸ் உரிமையாளர் திருவண்ணாமலை திருஞான சம்பந்தம், விஜயலட்சுமி குடும்பத்தினர், எறையூர் ரவிச்சந்திரன் புனிதா குடும்பத்தினர் கலந்து கொண்டு இந்நிகழ்ச்சியில் கொந்தமூர் சிவகுமார், முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் மரிமாறன், கீழ்கூத்தப்பாக்கம் ஐயப்பன், ஏழுமலை, எர்த் மூவர்ஸ் கிளியனூர் விஜய் என்கிற செந்தில், பிரஸ் ஓமிப்பூர் ஜெயச்சந்திரன், ஞானக்கல்மேடு நாட்டாமை கண்ணன், எலக்ட்ரிஷியன் ரவி, ராஜகுரு பாண்டியன், பூக்கடை வெற்றிவேல், ஓமிப்பூர் பம்பைமுத்து, கோவில் பூசாரி லட்சுமி அம்மாள் உட்பட சுற்று வட்டாரத்தை சேர்ந்த ஏராளமானோர் பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு உணவு வழங்கப்பட்டது. புதுச்சேரி ரோடியார்பேட் பொன்னியம்மன் ஆலயத்தில் அம்மனுக்கு அணிவித்திருந்த தாலி செயின் உள்ளிட்ட நகைகளை பல லட்சம் மதிப்பிலான தங்க ஆபரணங்கள் என நினைத்து ஐம்பொன் நகைகளை திருடி சென்ற மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர்.
புதுச்சேரி ரோடியார்பேட் பகுதியில் பொன்னியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இங்கு தினந்தோறும் 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்வது வழக்கம். இந்நிலையில் நேற்று வழக்கம் போல் காலை ஆலய நடை திறக்கப்பட்டு அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பொன்னியம்மனுக்கு ஐம்பொன்னால் ஆன தங்க தாலி செயின் மற்றும் நெக்லஸ் உள்ளிட்ட ஆபரணங்கள் அணிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் வழக்கம் போல் இரவு பூஜைகள் நிறைவடைந்து வழக்கம் போல் கோவிலை பூட்டிவிட்டு சென்றனர். இந்நிலையில் காலை பூஜைக்காக ஆலய அர்ச்சகர் நடையை திறக்க வந்தபோது ஆலயத்தின் பூட்டு உடைக்கப்பட்டு அம்மன் கழுத்திலிருந்து ஐம்பொன்னால் ஆன தாலி செயின், நெக்லஸ் உள்ளிட்ட ரூபாய் 15,000 மதிப்பிலான ஆபரணங்கள் திருடப்பட்டிருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்த அவர் இதுகுறித்து உருளையன்பேட்டை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் கடந்த சில மாதங்களுக்கு முன் இதே பொன்னியம்மன் ஆலயத்தில் கோவில் கதவின் பூட்டை உடைத்து நகைகளை திருட முயற்சி செய்த மர்ம நபர்கள் கருவறை கதவு திறக்க முடியாததால் உண்டியலை உடைத்து பணத்தை மட்டும் திருடி சென்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் தற்போது இரண்டாவது முறையாக இக்கோவிலின் பூட்டை உடைத்து பல லட்சம் மதிப்பிலான தங்க நகைகள் என நினைத்து ஐம்பொன் நகைகளை திருடி சென்றுள்ளனர். இதனிடையே இக்கோவிலில் தொடர் திருட்டுச் சம்பவங்களில் ஈடுபடும் மர்ம நபர்களை இதுவரை போலீசார் பிடிக்க முடியாமல் திணறி வருகின்றனர். புதுச்சேரி நீதிமன்றம் வளாகம் எதிரே அமைந்துள்ள இக்கோவிலில் தொடர்ந்து நடைபெறும் திருட்டுச் சம்பவங்கள் அப்பகுதி மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரியில் கடலோர பாதுகாப்பு ஒத்திகை, போலீசார் தீவிர ரோந்து. சேற்றில் நாற்று நட்டு போராட்டம், சாலை மற்றும் மின்சாரம் ஏற்படுத்தி தர மக்கள் வலியுறுத்தல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.